ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith kumar நடித்த குட் பேட் அக்லி படம் தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டத்தை கொடுத்ததாக சினிமா வட்டாரத்தில் பேசிக் கொள்கின்றனர் என திருப்பூர் சுப்பிரமணியம் பேசியிருப்பது அஜித் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர் ajith kumar நடித்த படங்களிலேயே அதிக வசூலை ஈட்டிய படமாக குட் பேட் அக்லி படம்தான் என்று கருதப்படுகிறது. இந்நிலையில் அந்த படமே தயாரிப்பாளருக்கு லாபத்தை கொடுக்கவில்லை என்று கூறுவது பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் சூர்யாவின் ரெட்ரோ திரைப்படம் முதல் நாளான மே ஒன்றாம் தேதி மட்டுமே ஓடியது. அடுத்த நாளில் இருந்து தமிழ்நாட்டில் சசிகுமாரின் டூரிஸ்ட் ஃபேமிலி படம்தான் பல தியேட்டர்களை ஆக்கிரமித்து இன்னமும் நல்லா ஓடிட்டு இருக்கு என பேசியுள்ளார். தமிழ் சினிமாவை கெடுத்து வருவதே முன்னணி ஹீரோக்கள் என சொல்லப்படும் அத்தனை நடிகர்களும் தான் என்றும், எல்லாருக்கும் மனசுல எம்ஜிஆர்னு நினைப்பு, அவரைப் போலவே அனைத்து துறையிலும் ஈடுபட்டு படங்களை ஓடவிடாமல் செய்கின்றனர் என திருப்பூர் சுப்பிரமணியம் பேசியுள்ளார். எம்ஜிஆர் ஹீரோவாக மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் அசத்தியுள்ளார். அவர் பல படங்களில் தலையீடு செய்வார் என்றும் அது படத்தை மேம்படுத்த உதவியதாகவும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் சிவாஜி கணேசன் இருநூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தாலும் எந்த படத்திலும் இயக்குநர்களை தொல்லை பண்ண மாட்டார் என்றும், முதல் மரியாதை படத்தில் பாரதி ராஜாவிடம் என்னை நடிக்க வைக்காமல் சும்மா இந்த பக்கம் அந்த பக்கம் நடக்க மட்டுமே சொல்றியப்பா என்று மட்டுமே கேட்டார் என்றும், அந்த அளவுக்கு இயக்குநர்களின் நடிகராக அவர் இருந்தார் என திருப்பூர் சுப்பிரமணியம் பேசியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக இயக்குநர்களை கமிட் செய்துவிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஹீரோக்கள் தான் படங்களை இயக்குகின்றனர். அதனால தான் தரமான படங்கள் வராமல் சொதப்பல் படங்களாக வருகின்றன. குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி போன்ற படங்கள் சின்ன படங்கள் இல்ல, அவையெல்லாம் கண்டென்ட் படங்கள். அது போன்ற நல்ல படங்களில் பெரிய ஹீரோக்கள் நடித்தால்தான் மக்களின் ரசனை அதிகரிக்கும், உண்மையான வெற்றி கிடைக்கும். இல்லையென்றால் ஒரு நாள் அல்லது முதல் மூன்று நாள் ஓடினாலே நூறு கோடி இருநூறு கோடி என உருட்ட ஆரம்பித்து விடுகின்றனர் என வெளிப்படையாக பேசியுள்ளார். குட் பேட் அக்லி திரைப்படம் இருநூறு கோடிக்கும் அதிகமான வசூல் என்று சொல்லப்பட்டு வரும் நிலையில் அந்த படம் தயாரிப்பாளருக்கு நஷ்டம் என சினிமா வட்டாரத்தில் பேசிக் கொள்கின்றனர். குட் பேட் அக்லி நஷ்டமா என்பதை அந்த தயாரிப்பாளர் தான் சொல்ல வேண்டும். விடாமுயற்சி ஏற்கனவே பயங்கர நஷ்டம் அடைந்து விட்டது. முன்னணி நடிகர்கள் இயக்குநர்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்காமல் தாங்களே ஷூட்டிங் ஸ்பாட்டில் தலையீடு செய்வதால் தான் தரமான படங்கள் வருவது கிடையாது என தனது ஆதங்கத்தை கொட்டியுள்ளார் திருப்பூர் சுப்பிரமணியம். திருப்பூர் சுப்பிரமணியம் கூறியது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.